தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பர்களே, மீண்டுமாய் இந்த காலை ஜெபத்திற்கு, ஆராதனைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர் அன்பர்களே, நமக்கு நல்லதே நடக்கும். எனவே இந்த வெள்ளிக்கிழமை முழுமையாய் அர்ப்பணிங்க. குறிப்பாய் உடல் சுகத்திற்காய் ஜெபிப்பவர்களை, யாருக்காகலாம் ஜெபிக்கிறீங்களோ அவர்கள் பெயர்களெல்லாம் அறிக்கையிட்டு ஜெபிங்கள் அன்பர்களே. எங்கெல்லாம் பலவீனமாய், உங்களுக்கு எங்கெல்லாம் பலவீனமாய் இருக்கிறதோ, எங்கெல்லாம் சுகம் வேண்டுமோ உங்களை அந்த பகுதிகளில் கரங்களை வைத்து ஏதோ அந்த நற்கருணை ஆராதனையில, இந்த ஆண்டவரில, இந்த ஜெபத்துல உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி ஆண்டவரே. எனவே இந்த காலை வேளையில இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை தருகிறேன், கேளுங்கள். பாலை நிலத்தை நீர் தடங்களாகவும், ஆண்டவர் சொல்லுகிறார், எங்கெல்லாம் பாலை நிலமாய் இருக்கிறதோ, எங்கெல்லாம் உடலிலே பலவீனங்கள் இருக்கிறதோ, இந்த காலை வேளையிலே அவரை தேடுகிற நேரத்துல, இந்த காலை வேளையில அவரிடம் மன்றாடி ஜெபிக்கிற வேளையில, இந்த காலை வேளையில அவருடைய ஒப்பு கொடுத்து கேட்கிற தருணத்துல எங்கெல்லாம் பலவீனங்களோ அங்கெல்லாம் நான் பலமாய் வருகிறேன், ஆசீர்வாதமாய் வருகிறேன். நீர் தடங்களாகவும் வறண்ட நிலத்தை நீர் சுனைகளாகவும் மாற்றுவேன். வறண்டு போயிருக்கிற நிலங்கள், அப்படி என்றால் தண்ணீர் இல்லாத இடங்கள் எல்லாம், அப்படி என்றால் எங்கெல்லாம் பஞ்சம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நீர் சுனைகளாக மாற்றுவேன், ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். எனவே அன்பர்களே, இந்த இறைவார்த்தை எசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தை. எசாயா புத்தகம் யூதா அசிரியர்களுடைய அச்சுறுத்தலுக்கு ஆளாகிறது. ஏன் என்ற பிரச்சனை யூதாவுக்கு வருகிறது என்றால், இந்த யூத மக்கள் ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிறார்கள், பாவத்திலே விழுந்திருக்கிறார்கள். எனவே நீ மனம் மாறி வா, ஆண்டவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்று இறைவாக்கு உரைப்பதுதான் இந்த இறைவார்த்தை. எனவே இந்த வெள்ளிக்கிழமை நாம் கூட இந்த நாட்களில ஆண்டவர்கிட்ட இன்னும் அதிகமாய் வரணும். அன்றைக்கு அவர்கள் பாவம் செய்தார்கள், எனவே மனமாறுங்கள், என்னிடம் வா. ஆண்டவர் வார்த்தை தருகிறார் பாருங்க. எசாயா நாற்பத்தி ஒன்று பதினெட்டுல, பாலை நிலத்தை நீர்த்தடங்களாக. நான் போற ஆண்டவரே, பாலை நிலமா இருக்கு, நான் என்ன ஆண்டவரே பண்ணுவேன் என்றால் ஆண்டவர் சொல்கிறார், நீ செல், அந்த இடத்தை நீர்த்தடங்களாக மாற்றுகிறேன். நீ எப்பொழுது தாகம் என்று இருக்கிறாய், எப்பொழுது தண்ணீர் கிடைக்கும். எனவே நீ என்னிடம் வா, நம்பிக்கையோடு வருகிற பொழுது நான் சுகத்தை தருகிறேன், நான் ஆசீர்வாதத்தை தருகிறேன், உன்னை வழி நடத்துகிறேன், உன்னை பாதுகாக்கிறேன், உன்னோடு நான் இருப்பேன். நன்றி ஆண்டவர், அந்த வார்த்தைக்கு நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவர், நன்றி அப்பா. எனவே இந்த இஸ்ராயேல் மக்கள் அச்சுறுத்தலுக்கு ஆளானார்கள். ஏன் ஆளானார்கள் என்றால், இவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி சென்றார்கள். ஆண்டவர் மீண்டு வா என்று தன்னுடைய இறைவாக்கினரை அனுப்பி அவர்களை மீண்டுமாய் அழைக்கிறார். இந்த ஆராதனை ஒரு அழைப்பு, என்னிடம் வா, உன்னை நான் இன்றைக்கு ஆசீர்வதித்து அனுப்புகிறேன். இந்த ஐந்து நிமிடம் ஆறு நிமிடம் இந்த ஆராதனை, நீ என்னிடம் வா, உன்னை நான் பலப்படுத்தி அனுப்புகிறேன்.
நாளை தொடங்குவதற்கு முன்பாக இந்த ஆராதனையிலே வா, ஜெபத்தில் ஒப்புக்கொடு, உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எனவே அன்பர்களே, முழுமையாய் அவர்கிட்ட வர தான் இந்த ஜெபம். முழுமையாய் அவர்கிட்ட என் தஞ்சம் அடையிறது தான் அவர்கிட்ட ஜெபம். எனவே இந்த வெள்ளிக்கிழமை குறிப்பாய் உங்கள் உடல் பலவீனங்களோடு இருக்கிறீர்களா? யாருக்காகெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று இருக்கிறீர்களா? யாருக்கெல்லாம் உங்கள் தெரிந்தவர்கள் உடம்பு சரியில்லை, தெரிந்தவர்கள் பலவீனமாய் இருக்கிறார்கள், மருத்துவமனையில் இருக்கிறார்கள், ஆபரேஷன் செய்திருக்கிறார்கள் என்று யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறீர்களோ ஒப்பு கொடுங்க அன்பர்களே. ஆண்டவரே நன்றி, வல்லவரே நன்றி, இறைவா நன்றி, ஆசீர்வதிங்க அப்பா. வல்லமையான இறை கிருபையில சாட்சியமாய் வாழ, வல்லமையான இறை கிருபையில சுகமாய் இருக்க ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். குறிப்பாய் அன்பர்களே, இந்த நாட்களில நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப் மூலமாக, இந்த யூடியூப்ல வர இந்த வாட்ஸ்அப் எண் மூலமாக நிறைய பேர் ஜெப கருத்துக்களை வைத்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு கருத்துக்காகவும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற வல்லமையான இறைவா நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் யாரெல்லாம் கேட்டார்களோ, மருத்துவமனையில் இருக்கிறேன், பிள்ளைக்கு பேய் பிடித்திருக்கிறது, உடல் சுகம் இல்லாமல் இருக்கிறேன், அறுவை சிகிச்சை செய்ய இருக்கிறேன் என்று ஒவ்வொரு கருத்துக்காக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீங்க தொடுங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பிள்ளைக்கு நல்லபடியாய் ஞானம் வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள், பிள்ளைகளுக்கு உடல் சுகம் வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள் அப்பா, ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. மீண்டுமாய் நான் நன் சுகம் அடைந்தேன், நான் ஆசீர்வாதம் பெற்றேன், பிள்ளைகள் சாட்சி சொல்லும்படியாய் நீங்க தொடுங்க ஆண்டவரே. நம்பிக்கையோடு செபிங்க, நம்பிக்கையோடு செபிங்க, நம்பிக்கையோடு செபிங்க. ஏதோ ஆண்டவர், ஏதோ இயேசு, ஏதோ வல்லவர், ஏதோ நல்லவர், ஏதோ ஆவியானவர். இந்த வெள்ளிக்கிழமையில இறுதி ஆண்டவர் ஆசீர்வாதத்திலே சுகமாய் இருப்பீர்கள். வாழ்வில நல்லது நடக்கும். வல்லமையான இறைவன் உங்களை வழிநடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். எனவே பிரியமானவர்களே, இந்த வெள்ளிக்கிழமையில ஆண்டவர் நமக்கு தருகிற செய்தியாய் நாம் பார்ப்பது இன்றைக்கு இறைவார்த்தை எசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்று பதினெட்டு, வறண்ட நிலத்தை நீர் தடங்களாக மாற்றுவேன். எனவே எங்கெல்லாம் பிரச்சனைகளோ எதெல்லாம் வாழ்க்கையில நடக்கலையோ அவை அனைத்தும் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே நம்பிக்கையோடு செல்லுங்கள் நண்பர்களே, வெற்றியை காண்பீர்கள். இரண்டாவது சொல்றாரு, வறண்ட நிலத்தை நீர் சுனைகளாக மாற்றுவேன். நான் நல்லா இருந்தேன். வறண்ட நிலம்னா என்ன அர்த்தம் என்றால், ஒரு காலத்துல அங்க தண்ணீர் இருந்தது, இப்போ தண்ணீர் இல்லை, வறண்டு போயிருக்கு. ஒரு காலத்துல என் குடும்பம் ஓஹோன்னு வாழ்ந்தோம். ஒரு காலத்துல என் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு காலத்துல என் தொழில் ரொம்ப அமோகமாக இருந்தது. ஒரு காலத்துல என் குடும்பம் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக நானும் என் வீட்டாரும் மகிழ்ந்திருந்தோம் என்று இருக்கிற பிள்ளைகளை இப்பொழுது இல்லையா? ஆண்டவர் சொல்றார் பாருங்க, உங்களுக்கு வறண்ட நிலத்தை நீர் சுனைகளாக மாற்றுவேன். அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி போனார்கள். நீ வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொன்னார். அதே வார்த்தை, ஒரு காலத்துல நீ இருந்திருப்ப, இன்றைக்கு இல்ல. நம்பிக்கையோடு ஜெபிக்கிறீங்கல்லவா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீர் சுனைகளாக மாற்றுவேன். எங்கெல்லாம் வறண்டு போயிருக்கிறது அங்கெல்லாம் மீண்டும் தண்ணீர் வரும். எங்கெல்லாம் நீங்க ஆசீர்வாதத்தை இழந்தீங்களோ, அவமானத்தை சந்தித்தீங்களோ, வாழ்க்கையில கஷ்டங்களை சந்தித்தீர்களோ, வாழ்க்கையில இன்னல்களை சந்தித்தீர்களோ, அந்த இடங்களிலே ஆசீர்வாதத்தை காண்பீர்கள், வல்லமையை காண்பீர்கள். நன்றி அப்பா, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க என்ற நம்பிக்கையோடு இறுதி ஜெபத்துக்கு செல்வோம். அன்பர்களே, செபிப்போமாக.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனையை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆராதனை யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடும் பகிர்ந்து கொள்ளும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.